வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு சுதந்திர தன்னைக்கும் தகைசால் தமிழர் விருது தமிழ்நாடு அரசு சார்பாக கொடுக்கப்பட்டது கடந்த மூன்று வருடங்களாக முதல் வருடம் சங்கரையாவுக்கும் அதே மாதிரி ஆர் நல்லக்கண்ணுவுக்கும் போன வருஷம் வந்து கி வீரமணிக்கும் கொடுத்துருந்தாங்க இந்த விருது அரசாங்க ஒரு சான்றிதழோட பத்து லட்சம் ரூபாய் காசோலி வந்து கொடுப்பாங்க இந்த வருடம் யாரை கொடுக்க போறாங்க ஏன்னா ஆகஸ்ட் மாசமும் தொடங்கிடுச்சு இன்னொரு பதினாலு நாட்கள்ல பன்னெண்டு பதிமூணு நாட்கள்ல நம்ம சுதந்திர வந்து கொண்டாட போறோம் முதல்வர் தலைவர் ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு அதுல வந்து குமரி ஆனந்தன் இந்த வருடம் தகைசால் தமிழர் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அவர் இப்ப கலந்துக்க போறாரு இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் வருவாங்களா இந்த விருதுக்கு அவங்களுடைய பதில் என்னங்கிறதா ரொம்ப அவளோட இருக்கேன் நான் ஆமா ஏன்னா வந்து திமுக அரசு எது பண்ணாலும் திராவிட மாடல் சரியில்லைன்னு சொல்லுவாங்க இப்ப தந்தைக்கு விருது கொடுக்கும் போது அதே சொல்ல முடியாது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல ஏன்னா ஒரு சரியான நபர் தான் ஏன்னா இளம் வயசுலேயே பொது வாழ்க்கைக்கு வந்தவர் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு இலக்கியவாதி எழுத்தாளர் பேச்சாளர் பன்முகம் தன்மை கொண்ட ஒரு மனிதர் தான் குமரி ஆனந்தன் சின்னவங்க போனாலும் சரி பெரியவங்க போனாலும் சரி இல்லாத எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து வந்து பேசுவாரு நல்லா வந்து சின்ன இளம் ரிப்போர்டரா போறப்ப கூட வந்து நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாரு அந்த வயசுல எல்லாம் பல அரசியல்வாதிகள் பேசுறப்ப சின்ன பையன் டீல் பண்ணிடலாங்கிற மாதிரி இருப்பாங்கல்ல அப்படின்னா எந்த விதமான ஒரு எண்ணம் இல்லாத ஒரு மனிதர் தான் மனிதர் அவருக்கு வந்து நம்ம தெரிவிச்சுக்கலாம் இதே மாதிரி இன்னொரு அறிவிப்பையும் அரசு பள்ளியில இருந்து உயர்கல்விக்கு போற மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருக்காங்கல்ல கூடுதலா இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா அரசு பள்ளியில இருந்து இந்தியாவோட முதன்மையான கல்வி நிறுவனங்கள்ல படிக்க போறவங்களுக்கு முழு கல்வி செலவையும் அரசே ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதே மாதிரி வெளிநாட்டுக்கு படிக்க போறாங்கல்ல அவங்களுக்கான முதல் பயண செலவு அனைத்தையும் அரசே ஏற்றுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு முதல்வர் முகா ஸ்டாலின் ஆமாம் அதே மாதிரி தமிழ் புதவன் திட்டத்தையும் தொடங்கி வச்சுருக்காங்க முதல்ல மாணவிகளுக்கு மாதம் மாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க இப்போ மாணவர்களுக்கும் சேர்த்து வந்து கொடுக்குறாங்க அதுவும் ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான் கல்விக்கு இந்த அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுக்கறது இது மூலமாக புரியுது நமக்கு வந்து தெரியுது ஆமாம் அதே மாதிரி ஆனால் பள்ளி கல்வித்துறையில் நிறைய புலர் பணிகள் இருந்துக்கிட்டே இருக்குது அதெல்லாமும் கவனத்தில் எடுத்துக்கணும் நிச்சயமாக விருதுநகர் மாவட்டம் சுகாதாரத்துறையில ஒரு சாதனை அப்படிங்கிறாங்க அதை பத்தி நம்ம பாராட்டிய ஆகணும் தமிழ்நாட்டுல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் பிரசவங்கள் வந்து மருத்துவமனையில தான் வந்து நடந்துகிட்டு இருக்கு இப்ப விருதுநகர்ல பாக்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் வரைக்கும் சுமார் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு பிரசவங்கள் வந்து நடைபெற்றிருக்கு இதுல இந்த பிரசவங்கள் அனைத்திலையுமே தாய் செய் ரெண்டு பேருமே நலமோடு இருந்திருக்காங்க ஒரு இறப்பு கூட இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை தான் அங்கே இருக்கிற பெஸ்ட் ப்ராக்டிஸை எல்லாருமே பயன்படுத்தினாங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு இறப்பே இல்லாத ஒரு மகப்பேறு ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வந்து மாறும் ஏன்னா இந்த தொண்ணூத்தொம்பது சதவீதம் சொன்னோம்ல அதில் ஐம்பத்தொம்போது சதவீத பிரசவங்கள் அரசு மருத்துவமனையில் தான் நிகழுது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் அது நிகழுது ஓகே குட்கா சென்னையில் ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி குட்கா எந்தெந்த கடைகள்லாம் விற்கப்பட்டதோ எல்லா கடைகளுக்கும் மாநகராட்சி அதிகாரிகள் சீலுந்து வச்சுருக்காங்க வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் ஏன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் குட்காவுக்கு தடை இருந்தப்பவே பெரிய பெரிய அதிகாரிகள் அமைச்சர்கள் அவங்களோட மறைமுக ஒப்புதலோட தயாரித்து விற்பனை பண்ணாங்க குற்றச்சாட்டை திமுக வச்சுக்கிட்டே இருந்தாங்க வச்சது மட்டும் இல்லாமல் உயர்நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கை சிபி விசாரிக்கணும்னு சொன்னாங்க அப்புறம் உச்ச நீதிமன்றம் போய் சிபிஐ விசாரிக்கணுங்கிறத அனுமதி வாங்கிட்டு வந்து இந்த வழக்க சிபிஐ விசாரிச்சாங்க எதிர்கட்சியாக இருந்தப்ப சிபிஐ விசாரிச்சு வழக்கு போட்டு சிபிஐ விசாரிச்சு சுமார் இருபத்தேழு பேர் மேல குற்றப்பத்திரிகை தாக்கல் எல்லாம் பண்ணிருந்தாங்க அந்த வழக்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருந்தது இந்த வழக்குல யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னா அப்படி இருந்த சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அதே மாதிரி பி ரமணா டிஜிபியா இருந்த ஜார்ஜ் ராஜேந்திரன் சுமார் இருபத்தேழு பேர் அதுல வந்து எல்லாருக்குமே லஞ்சம் போயிருக்கு எவிடென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருந்தாங்க இப்போ இந்த வழக்குல நீதிமன்றம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி இந்த இருபத்தேழு பேரும் நீதிமன்றத்தில் ஆஜராகணுங்கிற உத்தரவு வந்து போட்டுருக்காங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் செப்டம்பர் ஒன்பது தீர்ப்பு கூட ஒடுக்கப்படலாம் ஆமா என்ன நடக்க போகுது முன்னாள் அமைச்சர்களுக்கு எல்லாம் தெரிய போகுது அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து வீசிக்கிட்டு இருந்தாங்க அப்ப கூட வந்து பிடிச்சிட்டாங்க போல இருக்கு சிபிஐ இப்ப அவரே கேட்ச் பண்றது வாங்கி கொண்டு வந்து விட்டுருக்கு சரி ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் இதுலருந்து புரியுது எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருக்கும் போது சிபிஐ விசாரணை வேண்டும் ஆளுங்கட்சியா இருக்கும் போது வேணாம் இதுதான் வந்து ஸ்டாண்டாக வச்சிருக்காங்க மாட்டிப்பாங்கல்ல சரி இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த லஞ்சம் இதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம எல்லா இடங்கள்லையும் அந்த அரசு அலுவலகங்களில் பெரும்பாலான இடங்கள்ல லஞ்சம் கொடுத்தாதான் வேலை நடக்கிற ஒரு சூழல் இருக்கு இப்போ ஈரோடு மாவட்டம் கொத்தமங்கலம் ஊராட்சி இந்த ஊராட்சி மன்ற தலைவரா மல்லிகா இருக்காங்க துணைத் தலைவரா சண்முகம்ங்கிறவர் இருக்காரு செயலாளராக ராஜுங்கிறவர் இருக்காரு இவங்க வந்து ஒரு ரெண்டு விவசாயிகள் ரவிச்சந்திரன் கனகராஜன் ரெண்டு பேர் போய் அவங்க எங்க தோட்டத்துக்கு தண்ணீர் பைப் லைன் போடணும் அதுக்கு வந்து நீங்க என்ஓசி தடையில்லா சான்றிதழ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க நாங்க அதெல்லாம் கொடுக்குறோம் நீங்க போய் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் லஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க வந்து நாங்க வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குறோன்ட்டு இருக்காங்க அவங்க நேரடியாக போய் லஞ்ச ஒழிப்புத்துறை ஈரோடு லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட சொல்ல அவங்க அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பத்த நாற்பதாயிரத்துல அந்த திரவம்லாம் தடவி கொடுத்துருக்காங்க நம்ம கூட அதை கமெண்ட் கமன்ஷோலாம் பேசணும்ல அந்த திரவத்தை தடவி கொடுத்துருக்காங்க இது தெரியாமல் அவங்க வாங்க அவங்க மூணு பேரையும் கையும் கலவமாக பிடிச்சிருக்காங்க இந்த மாதிரியான சம்பவங்கள் இப்போ சமீப காலமாக இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அரஸ்ட் பண்ணுறாங்கிற சம்பவம் அதிகரிச்சிருக்கு ஸோ நிறைய பேருக்கு விழிப்புணர்வு வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது ஆமாம் யாராவது லஞ்சம் கேட்டாங்கன்னா நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது லஞ்ச ஒழிப்புத்துறை எல்லா மாவட்டங்களிலுமே இருக்குது அங்கே போய் இந்த மாதிரி லஞ்சம் கேட்கறாருன்னு சொன்னீங்கன்னா அவங்களே வந்து அதுக்கான ஏற்பாடுகள்லாம் கிட்டத்தட்ட பணம் கூட சில இடங்களை கொடுக்குறாங்களாம் அவங்களே பணம் கொடுத்து அந்த அதிகாரிகிட்ட நீ நேரடியாக வந்து பிடிக்கல அப்படியே ஹேண்டடா வந்து பிடிச்சிட்டு போயிருவாங்க இனிந்த தட்டெல்லாம் சொல்லி வேலைக்கு ஆகாது இங்க இன்னும் லஞ்சம் இருக்குன்னு சொன்னா இன்னும் எத்தனை பார்ட்டி எடுப்பாங்களோ தெரியலங்களோ சீக்கிரம் லஞ்சம் ஒழியணும் ஆளுநர்களுக்குலாம் எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுநர் இங்க தமிழ்நாட்டோட ஆளுநர் ஆர் என் ரவியே வந்து சொல்லியிருந்தாரு இப்ப வேலை கொடுக்குறேன் பாருங்கன்னு குடியரசுத் தலைவர் டெல்லிக்கு கூப்பிட்டுருக்காங்க இன்னைக்கும் நாளைக்கும் வந்து அவங்களுக்கு ஒரு மீட்டிங் நடக்க போகுது மாநாடு நடக்க போகுது திரௌபதி முர்மு அவங்க வந்து குடியரசுத் தலைவரா பதவி ஏற்றதுக்கு அப்புறம் நடக்கிற முதல் ஆளுநர்கள் மாநாடு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு அதில் வந்து ஆளுநர்கள் மட்டும் இல்லாமல் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வந்து இருக்காரு பிரதமர் மோடி கலந்துகிட்டு இருக்காரு அமைச்சர் அமித்ஷா இவங்க அமைச்சர்கள் அப்புறம் வந்து உயர்மட்ட அதிகாரிகள்லாம் இந்த மாநாட்டில் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க இதோட அஜெண்டா என்னவா இருக்கும்னு குடியரசுத் தலைவர் மாளிகையில ப்ரெஸ் ரிலீஸ்லாம் வந்திருக்கு உயர்கல்வியில் என்னென்ன சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படிங்கிற பத்தி பேச போறாங்களா அப்புறம் மூன்று குற்றவியல் சட்டங்கள் புதுசாக கொண்டு வந்தாங்கல்ல அதான் அமல்படுத்துறதுல என்ன சிக்கல் இருக்கு அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி பேச போறாங்களாம் இந்த ஆளுநர்கிட்ட பேசி என்ன பிரச்சனும் முதல்வர்கள்ட்ட பேசினா கூட அவங்க தான் ஆச்சு இருக்காங்க இல்ல ஆளுநர்கள் தானே சொன்னாங்க வேலை இல்ல வேலை இல்லாதவங்க சரி என்ன பண்ண போறாங்க சரி ஏதாவது வேலையை கொடுப்போங்க இந்த மாதிரி கூப்பிட்டு பேசுறாங்க இல்ல இப்ப கூட வேலைன்னு சொல்ல முடியாது இல்ல உட்காந்து டீ குடிச்சிட்டு அட்டன் பண்ண தான் போறாங்க ஆமா அதே மாதிரி ஒரு தேநீர் விருந்து கொடுத்து மதிய உணவு விருந்து எல்லாம் கொடுத்து அந்த மீட்டிங் நடக்கும் அந்த மீட்டிங்ல குடியரசுத் தலைவர் பேசுவாங்க அப்புறம் ஆளுநர்களும் அவங்களோட கருத்துக்கள் எல்லாம் பகிர்ந்துக்குவாங்களாம் இதெல்லாம் வச்சு கன்க்ளூட் பண்ணி ஒரு சம்மரியாக ஒன்று சொல்லுவோம் நாங்கள் அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வேலை எல்லாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க பட் ஆளுநர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கங்கிறது தெரியல சரி இந்த கல்வியை பற்றி சீர்திருத்தம் பண்ணுங்கிறாங்க முதல்ல நீட் தேர்வு மேலே சீர்திருத்தம் பண்ணணும் அதெல்லாம் இன்னொரு புதிய புகார் வந்திருக்கு குஜராத்தில் நீட் எழுதின மாத மாணவி எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி அஞ்சு மார்க் வாங்கிருக்காங்க இயபிஎல தொண்ணூத்தொம்போது பர்சன்ட் வாங்கி மார்க் வாங்கிருக்காங்க அவங்க சரி அதே டுவெல்த் எவ்வளவு மார்க் வாங்கிருக்காங்கன்னு பார்த்தா டுவெல்த்து ஏற்பிஎல்ல அவங்க ஃபெயில் ஆயிருக்காங்க அதுல எழுநூறு சொச்சத்துக்கு வந்து ஒரு முன்னூறு மார்க் தான் எடுத்திருக்காங்க அந்த மாணவியோட அப்பா டாக்டருங்கிறாங்க அந்த மாணவி அந்த அட்டண்டன்ஸ் எல்லாம் இல்லாம பல ஸ்கூல்லாம் இருக்கும்ல அந்த ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கதான் வந்து சொல்றாங்க பாருங்க பிளஸ் டூல இயற்பிஎல்ல ஃபெயிலான ஒரு மாணவி அதே நீட் எக்ஸாம்ல இயற்பியல்ல தொண்ணூத்தொன்பது மார்க் வாங்கிறாங்க தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வாங்கிறாங்க அது எப்படி ஏதோ முறையில் நடந்திருக்குறாங்க அதுக்கு அங்க இருக்கிற மாநில கல்வியாளர்கள் என்ன சொல்றாங்க இல்ல இல்ல பிளஸ் டூல நிறைய குடற்புடிகள் ஏற்பட்டு இருக்கு இந்த மாநில கல்வியிலேயே பிளஸ் டூவை விசாரிக்கணுமா குஜராத்ல என்னதான் நடக்குது கட்டிக்கிட்டு இருக்காங்க மொத்தத்துல நீட் தொடர்பா புகார் வந்தமயமா தான் இருக்கான்னு ஒத்து விட்டுறேன்னு தெளிவா சொல்லிட்டாங்க மருத்துவர்களிடம் உத்தரவிட முடியாதுங்கிறத சொல்லிட்டாங்க பட் அடுத்த வருஷமே உங்கா நடத்துவாங்களாங்கிறது தெரியல இல்லை அது டுவெல்த்தில் அவங்க வந்து பேப்பர் லீக் ஆகலை போல அதனால வந்து அவங்களால அதில் மார்க் எடுக்க முடியல இந்த தேசிய தேர்வு முகமை திரும்ப வேற இப்போ பிஜி நீட் வந்து இப்போ நடத்த போறாங்க மூணு வாட்டி தள்ளி வச்சாங்க இப்போ நடத்த போறாங்க அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் மாணவர்கள் எல்லாருக்கும் அறுபது சதவீதம் பேருக்கு வெளிமாநிலத்தில் சென்டரை போட்டுவிட்டுருக்காங்க அதுவும் எல்லாம் நிறைய பேருக்கு போட்டிருக்காங்க எழுநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அந்த டயரில் அவங்க போய் எக்ஸாம் எழுதிட்டு எப்படி இங்கே திரும்ப வர முடியுங்கிறதா தெரியல இதுல வேற கேட்குறாங்களா விண்ணப்பத்தில் நீங்க எந்த சென்டர் வேணும் அப்படின்னு அவங்க சென்டர்ஸ்லாம் எங்களுக்கு இதெல்லாம் வசதியாக இருக்கும்

பயிற்சி ஐஏஎஸ் ஆபிசரா இருந்தாங்க அவங்க சிறப்பா பல வேலைகள் படிக்கிறாங்கல்ல அவங்க இப்ப நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தது ஜாமீனை கேன்சல் பண்ணிட்டாங்க புடிச்ச ஜெயில போடுங்க சாருன்னு தான் எல்லாருடைய குரலாவுமே இருக்கு அவங்க வெளிநாடு போயிட்டாங்களாம் அதுவரையும் பார்த்துட்டு இருந்தாங்க அவருங்க என்ன நல்ல மாதிரி இருக்குது தமிழ்நாட்டு மாணவர்கள் நீட்டெழுதான் பக்கத்து மாநிலத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது சரி மருத்துவம் பார்க்கவா மக்களுக்கு இங்கே ஒரு நல்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது சரி நம்ம இந்த எலெக்ஷன் டைமில் வந்து புல்டோஸரை கொண்டு வந்து தோண்டினாங்க நாலு தகர கொட்டகை எல்லாம் போட்டாங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க போலன்னு பார்த்தா ஆரம்பிக்கல போல அவங்களே ஒத்துக்கிறாங்க என்ன கேட்டிருந்தாரு இன்னைக்கு திமுக எம்பி ஆர் ஆசா வந்து அஞ்சு ஆண்டுகள் ஆச்சு என்னதான் பண்றீங்க பண்ணுறீங்க எய்ம்ஸ் மருத்துவமனை பணி என்னதான் ஆச்சுன்னு கேட்டிருந்தாரு தூங்கிட்டோம் தூங்கிட்டாங்க அதுல வந்து என்ன சொல்லிருக்காரு ஜே பி நட்டா அவர் தானே இப்ப சுகாதாரத்துறை அமைச்சர் அவர் வந்து என்ன சொல்லிருக்காருன்னா இல்ல அதுல வந்து இந்த டெண்டர்ல தொழில்நுட்ப கோளாரம் டெண்டர் விட்டுறதுலயே தொழில்நுட்ப கோளாறுன்னு ஒத்துக்கிறாரு அதனாலதான் தாமதமா இருக்கு ஆனா விரைவில் இதெல்லாம் சரி பண்ணி ஆரம்பிச்சிருவோம் விரைவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆனா எவ்வளவு காலம் அவங்க தெரியல டிஜிட்டல் இந்தியால தொழில்நுட்ப கோளரா மோடி தெரிஞ்சு என்ன ஆகும் தெரியுமா என்ன ஆகும் தாண்டி ஒரு கொட்டகை இருக்காங்க ஹிமாச்சல்லையும் நம்ம எப்படி அமைச்சர் வச்சாலும் அப்படிதான் அறிவிச்சாங்க அங்க வந்து கட்டி முடிச்சு மோடி திறந்தே வச்சுட்டாரு அங்கெல்லாம் தொழில்நுட்ப கோளாறுலாம் கிடையாது தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் ஸ்கீம் அறிவிச்சாங்கன்னா தொழில்நுட்ப கோளாறு வந்து ஏற்பட்டுரும் ரொம்ப வசதியா அதான் வந்து நிறையா பேர் கேள்வி எழுப்புகிறாங்க பிஜேபி ஆளாத மாநிலங்களும் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க மத்திய அரசு பிஜேபி ஆளுற மாநிலங்கள் வேற விதமாக ட்ரீட் பண்ணுறாங்கிற மாதிரி தான் இருக்கு அதில் ரெண்டு பேர் மட்டும் விதி விளக்கு நம்ம நிதிஷும் இப்போ ஆமாம் நேத்து வந்து வயநாடுக்கு வந்துட்டு போனார் ராகுல் காந்தி எக்ஸ்டத்துல இன்னைக்கு ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு ஈடியிலிருந்து ரைடு வர போகிறாங்க போல இருக்கு எங்கள் வீட்டுக்கு தாராளமாக வரட்டும் என்கிட்ட பிஸ்கட்டும் டீயும் மட்டும் உட்காந்துருக்கேன் வந்தாங்கன்னா அது மட்டும் நான் சொற்பணை தயாராக இருக்கேன் வேற எதுவுமே இல்லைங்கிற மாதிரி பதிவிட்டு இருக்காரு ஆமா ஏன்னா அந்த சக்கர வியூகம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு நாடாளுமன்றத்துல நீங்க எல்லாம் மக்கள் அபிமனியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாம் அர்ஜுனர்கள்னு அவர் பேசியிருந்தாருல்ல அதனால வந்து இந்த மகாபாரத் வச்சு நம்மளே டேமேஜ் பண்றாரு மோடி வந்து கொஞ்சம் இதா தான் இருப்பாரு கோவத்துல இப்ப இடி அனுப்பிச்சு விடுறதுக்கு எனக்கு தகவல் கிடைச்சிருக்கு நைட்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு எல்லாம் போட்டுட்டு இருக்காரு வயநாட்டுக்கு நேற்று வந்து ராகுல் காந்தி ரொம்ப உணர்ச்சிகரமாவும் பேசியிருக்காரு அங்க ஆமா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா என்னோட தந்தை இழந்த நாள் தான் நான் எவ்வளோ துக்கமாக இருந்தனோ அதே அளவு துக்கம் தான் இங்க வயநாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு நானாவது தந்தையை இழந்தேன் இங்க நிறைய பேர் வந்து குடும்பத்தையே இழந்து நிற்கிறாங்க அவங்க துக்கம்லாம் இதை அதிகமானது ரொம்ப மோசமான ஒரு துயரம் தான் இங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி உருக்கமா பேசியிருந்தாரு அந்த முகாமில் போய் எல்லாரையும் ஆறுதல்லாம் தெரிவிச்சுட்டு போயிட்டு இருந்தாரு அது தாண்டி இந்த முண்டகை பகுதியில் ஆறு அந்த வெள்ளம் வந்து வேகமா போய்கிட்டு இருக்கு அதில் வந்து புடிமானத்துக்கு எதுவுமே கிடையாது ஆனால் அதில் கூட ரொம்ப ரகுல் வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து நின்னுட்டு பயம் இல்லாமல் பேசிட்டு தான் போனார் அவர் பார்க்கறப்ப நம்ம தான் இப்போ வந்து இருந்தது இன்னொரு பக்கம் என்னென்னா அந்த முண்டகை பகுதியில் வந்து அந்த சூரன்மலை போகிற பகுதிக்கான எல்லா பாலங்களும் அந்த ஆற்றோடு வந்து வெள்ளத்தோடு வந்து அடிச்சிட்டு வந்து போயிடுச்சு இப்போதனால ராணுவியர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா சுமார் நூற்றி இருபது அடி நீளத்துக்கு தொண்ணூறு டன் எடைய தாங்குற அளவுக்கு இருபத்தி நாலு டன்ல சுமார் நாப்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார ரெண்டாம் உலக போர் அப்ப அந்த மாதிரி பழங்கள்லாம் அமைச்சாங்களாம் ஆற்று ஒருக்கா அந்த பெய்லிங்கிற அமைப்புல பாலத்தை அமைச்சு வந்து முடிச்சிருக்காங்க இப்ப அதுல வாகனங்கள்லாம் போய் விழிப்பு ஈடுபட ஈடுபட்டு இருக்காங்களாம் அதை பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு ஏன்னா நம்ம டெக்னாலஜியை வச்சு ராணுவிகள் வச்சு அவ்வளவு பெரிய பாலத்தை நாப்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளார ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டி முடிக்க முடியுது கண்டிப்பா முடியுது ஏன்னா சில அரசியல்வாதிகள் செய்யற தான் பல மாசம் பல கோடியை போட்டு கட்டின பாலங்கள்லாம் உடஞ்சி போகுது ஆனா நாப்பத்தெட்டு மணி நேரத்துல திறமையா ரொம்ப நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாலத்தை அமைச்சிருக்காங்க அதான் அந்த தண்ணி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு வெள்ளம் பெருக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு அந்த சூழல இந்த பாலத்தை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தான் இந்த ராணுவ வீரர்களுக்கு ஆமா இந்த டீமுக்கு தலைமை தாங்குனது சீதா ஷெல்கே அப்படிங்கிற ஒரு பெண் வீரர் அப்படின்னு சொல்றாங்க அவங்க வந்து அவங்களுக்கும் நிறைய பாராட்டுகள் குமிஞ்சிக்கிட்டு இருக்கு ஆமா பொறியியல் பிரிவுல ராணுவ மேஜரா இருக்காங்களாம் சீதா அவங்க தான் நைட்டும் பகலுமா அந்த இடத்துல நின்று அந்த போட்டோ காட்சி வீடியோ காட்சிகள் வந்து நம்மளால வந்து பார்த்தோம் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த பாலம் இப்ப அமைச்சிருக்காங்கல்ல இப்பதான் வந்து அந்த பாலம் அமைச்சதுக்கு அப்புறம் தான் அந்த முண்டக்கை அப்படிங்கிற பகுதிக்குள்ளே போக முடியுது அங்க இருந்து மீட்பு பணிகள் தீவிரமா நடந்துட்டு இருக்கு இந்த முண்டக்கை மேல இன்னொரு மலைப்பகுதி இருக்கா அந்த புஞ்சிர மட்டம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு அந்த மலை கிராமம் அதுக்கு வந்து கனெக்ஷனே இல்லையா அந்த ரோடு முழுவதும் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கு அங்க போறது என்னாச்சு ஆச்சு நாலு நாள் ஆச்சு அங்க உள்ள மக்களுக்கு என்னாச்சு ஆச்சு அப்படிங்கறதே தெரியல சோ இன்னும் மீட்பு பணிங்கிறது ரொம்ப தாமதமாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இதுக்கப்புறம் அங்கே கனெக்ஷன் எப்படி நம்ம போகிறது அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்களாம் இராணுவ வீரர்கள் இப்போ இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு நான்கு நாட்கள் ஆயிருக்கு அப்போ கூட பல பேர் வந்து மீட்டுட்டு தான் இருக்காங்க இராணுவமும் அங்கே வீட்டு படைக்க போன நிறையா தன்னார்வலர்களும் இது வரைக்கும் சுமார் ஒரு முந்நூற்றி பேருக்கு மேலே இறந்து போயிருக்கிற தகவல் வந்துக்கிட்டு இருக்கு இன்னும் இறப்பு இன்னைக்கு கணிசம் அதிகரிக்கலாம்னு சொல்கிறாங்க நிச்சயம் மீண்டு வரணும் கேரளாவும் ஆனா பாதிக்கப்பட்ட மக்களுடைய பேருங்கிறது சொல்லி மாளாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒலிம்பிக்ஸ் போட்டி பாரிஸ்ல வந்து நடந்துட்டு இருக்கு இதுல அறுபத்தி ஆறு கிலோ எடை பிரிவு கொண்ட அந்த குத்துச்சண்டை போட்டியில ரெண்டு பெண்கள் வந்து மோதுனாங்க ஒன்று வந்து அல்ஜீரியாவை சேர்ந்த இமானே கெலீஃப் அப்படிங்கிறவங்க இன்னொருத்தவங்க வந்து இட்டாலியை சேர்ந்த ஏஞ்சலா இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி தொடங்கி ஒரு நாற்பத்தாறு செகண்ட் போயிட்டு இருந்தப்ப இமானே வந்து ஏஞ்சலா மூக்குல ஒரு குத்து விட்டாங்க அதுல வந்து ரத்தம்லாம் வந்தது அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த போட்டியை நிறுத்துங்க இவங்க வந்து இமானே வந்து ஒரு ஆண் தன்மை கொண்டவங்களா இருக்காங்க அதனால வந்து இவ்வளவு ஒரு வலிமையான ஒரு பஞ்சு நான் வாங்கினதே இல்லை இந்த போட்டி வந்து சரியா இருக்காது எனக்கும் அவங்களுக்கும் நடந்தா அப்படின்னு சொல்லி நிறுத்த சொல்லியிருக்காங்க ஆனா அங்க உள்ள ரெஃப்ரீஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா நீங்க போட்டியில இருந்து விளக்குறீங்கன்னா நாங்க இமானா வந்து வந்து வெற்றியாளரா அறிவிக்க போறோம்னு சொல்லி அறிவிச்சுட்டாங்க உடனே அங்கே வந்து கதறி அழுதுருக்காங்க ஏஞ்சலா அதுக்கப்புறம் வந்து என்ன செய்திகள்லாம் வெளியாயிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் நடந்திருக்கு இந்த குத்துச்சண்டை போட்டி அதிலே வந்து இமானே கெலீஃப் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆண் தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அவங்க வலிமையாக இருக்காங்க மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போதுன்னு சொல்லி நிறுத்தியிருக்காங்களாம் அதனால இந்த இதுலேயும் தகுதி நீக்கம் பண்ணணும்னு இப்போ நிறைய பேர் வந்து ட்விட்டர் நிறைய வலைதளங்கள் இவங்க ஒலிம்பிக் கமிட்டிக்கு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க சர்ச்சையா தான் இருக்கு அதே மாதிரி இன்னொருத்தருடைய போட்டோ அவருடைய வீடியோ பகிரப்பட்டுக்கிட்டு இருக்க உலகம் முழுக்க அவர் யாருன்னா துருக்கி துப்பாக்கி சுடும் வீரர் யூசப் அவர் என்ன பண்ணிருக்காரு இந்த பத்து மீட்டர் அந்த துப்பாக்கி சுடுதல் போட்டியில வெள்ளி வாங்கியிருக்காரு துப்பாக்கீஸ்வர பொட்டியில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க நிறைய எக்யூப்மெண்ட்லாம் எல்லாம் மாட்டிப்பாங்க ஆமா கண்ணுல அந்த லென்ஸு நிறைய காதுல அந்த பட்ஸு அப்புறம் ஜாக்கெட் இதெல்லாம் தான் அந்த பொட்டில பங்கெடுப்பாங்க ரொம்ப கூலா பாக்கெட்ல எல்லாம் வந்து கை விட்டுட்டு ஒரு சின்ன ஒரு கிளாஸ் மட்டும் போட்டுட்டு சால்ட் பேப்பர் லுக்கில் போய் அசால்ட்டா வந்து வெள்ளி ஜெயிச்சிருக்காரு ஓகே ரொம்ப கூடார மனிதராக இருக்காரு நிறைய பேர் இவ்வளோ எக்யூப்மெண்ட்னா கூட அவங்களால ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க ஒருவேளை அதெல்லாம் போட்டு போயிருக்காங்க கோல்டு அடிச்சிருப்பாங்க சில்வர் கிடைச்சிருக்கு ஆனால் அவருக்கு பாராட்டு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க அவர் தான் சொல்றாரு அடுத்த ஒலிம்பிக்ல பாருங்க லாஸ் ஏஞ்சல்ஸ் நடக்கிற ஒலிம்பிக்ல நான் உரிய நான் தங்கம் வெல்லுவேன் அப்படின்ட்டு வந்து சவதம் போட்டிருக்காரு துருக்கி வீரர் தான் இப்போ டாக் ஆஃப் த டவுனும் இருக்காரு திடீர்னு உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் மட்டும்தான் என்ன செய்வீங்க நான் இருக்கிற மென்டல் ஹெல்த்துக்கும் பிசிக்கல் ஹெல்த்துக்கும் எனக்கு இன்னும் ஹார்ட் அட்டாக் வராமல் இருக்கிறதே அதிசயம்தான்டா முன்னாடியெல்லாம் நல்லா படித்து ஆளாகி டிவியில பேட்டி கொடுப்போம்னு சொல்லுவோம் இப்போ லூசுத்தனமாக எதையாச்சும் செஞ்சா போதும் அவங்களே பேட்டி எடுக்க வந்துடுறாங்க நமக்கு துன்பம் வரும்போது சிரிப்பவன் நண்பன் வாய் விட்டு சத்தமாய் சிரிப்பவன் உயிர் நண்பன் நூத்தி இருபது ரூபா பக்கெட் தாண்டா ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் பார்லிமெண்ட் பில்டிங்ல ஒழுங்குனா மழை தண்ணி அள்ளி ஊத்திட்டு இருக்கு அரசியல் ஒரு பழைய படம் அந்த படத்துல ஒரு பெரியவர் முன்னூறு காலத்துலன்னு ஆரம்பியாரா அதே மாதிரி ஜே பி நட்டா முன்னூறு காலத்துல நாங்க செங்கல் வச்சிருக்கோம் வரும் அடுத்து ஒவ்வொரு செங்கலா வந்து அடுக்குவோங்கிறாங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் பாரபட்சம் காட்டுறாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்வி இல்லாம இருக்கு நீங்க இருக்க பிஜேபி ஆட்களுக்கே இருக்காது ஆனா வெளியில சொல்லிக்க மாட்டாங்க ஆமா ஏன்னா இன்னொரு காலத்துல வச்ச செங்கல் எப்போ பில்டிங்கா மாறி எப்போ மருத்துவமனையா மாறுங்கிறதே தெரியாம தான் இருக்குது சரி அதனால முன்னூறு காலத்துலங்கிற விருத ஜேபி பி நட்டாவுக்கும் பிரதமர் மோடிக்கும் வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்செக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன்